ஒரு மனுஷனுக்கு கால் எலும்பு சுக்குநூறா உடைஞ்சு இனிமே நடக்கவே முடியாதுன்னு பிரிட்டிஷ் டாக்டர்கள் கைவிட்ட நிலைமையில ஒரே ஒரு பதிகம் பாடி வெறும் 21 நாள்ல அந்த எலும்பை ஒட்ட வச்சு நடக்க முடியும்னா உங்களால நம்ப முடியுமா? இது ஏதோ சினிமா கதை இல்லைங்க. நம்ம தமிழ்நாட்டில் வாழ்ந்த ஒரு மகா சித்தரோட வாழ்க்கையில நடந்த நிஜமான அதிசயம். அவர்தான் முருக பக்தர்களோட ஆணிவேர் பாம்பன் சுவாமிகள். இன்னைக்கு வீடியோவில் அவரை பத்தின அதிரடியான 5 சீக்ரெட் தான் பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஏன்னா கடைசியில உங்களுக்காக ஒரு பவர்ஃபுல் தகவல் காத்துட்டு இருக்கு. 35 நாட்கள் பாதாள தவம். சுவாமிகள் ஆரம்பத்துல சாதாரண வாழ்க்கை வாழ்ந்தாலும் முருகனை தேடி அவரோட தேடல் வேற லெவல்ல இருந்தது. ஒரு முறை ராமேஸ்வரம் பக்கத்துல இருக்கிற பிரப்பன் வலசையில ஒரு பெரிய குழியை தோண்டி அதுக்குள்ள இறங்கி தவம் பண்ண ஆரம்பிச்சாரு. சாப்பாடு இல்ல, தண்ணி இல்ல. சரியா 35 நாட்கள் அந்த இருட்டுக்குள்ள அவருக்கு என்ன கிடைச்சது தெரியுமா? முருகப்பெருமானே நேர்ல வந்து அவருக்கு சின்முத்திரையை உபதேசம் பண்ணாராம். யோசிச்சு பாருங்க, ஒரு மனுஷன் 35 நாள் சூரிய வெளிச்சமே இல்லாம எப்படி இருக்க முடியும்? இதுதான் அவரோட முதல் மாஸ் என்ட்ரி. அந்த மிராக்கல் மருத்துவமனை சம்பவம். இதுதான் அவரோட வாழ்க்கையில நடந்த மிக முக்கியமான இன்சிடென்ட். 1923ல சென்னையில ஒரு குதிரை வண்டி மோதி அவரோட இடது கால் எலும்பு உடைஞ்சு போச்சு. அப்போ இருந்த GH மருத்துவமனையில சேர்த்தாங்க. ஆங்கிலேய டாக்டர்கள் பார்த்துட்டு வயசும் ஆயிடுச்சு, எலும்பு இனிமே கூடவே கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா சுவாமிகள் என்ன பண்ணார் தெரியுமா? சண்முக கவசத்தை பாட சொன்னாரு. 21 நாள் டாக்டர்கள் சாக்காகிற மாதிரி 2 மைல்கள் அங்க வந்து ஆடிச்சாம். உடைஞ்ச எலும்பு தானா கூடிடுச்சு. இப்ப கூட சென்னை GHல அந்த 2 வார்டுல அவரோட போட்டோ இருக்கிறத நீங்க பார்க்கலாம். சண்முக கவசம் ஒரு கேடயம். நாம இன்னைக்கு ஏகப்பட்ட மந்திரம் சொல்றோம். ஆனா பாம்பன் சுவாமிகள் எழுதின இந்த சண்முக கவசம் சாதாரண பாட்டு கிடையாது. இது ஒரு பவர்ஃபுல் ப்ரொடக்ஷன் லேயர். வெடிகொண்ட வீணையுருவ என்ன ஆரம்பிக்கிற அந்த வரிகள் உடம்புல இருக்கிற ஒவ்வொரு உறுப்பையும் காக்க சொல்லி வேண்டுறது. யாருக்கெல்லாம் வாழ்க்கையில பயம் இருக்கோ, யாருக்கெல்லாம் தீராத நோய் இருக்கோ, அவங்க கண்டிப்பா இதை கேட்கணும். ஏன்னா இது பாம்பன் சுவாமிகள் அனுபவபூர்வமா உணர்ந்து கொடுத்த பொக்கிஷம். பாம்பன் சுவாமிகள் மாஸ் சித்துக்கள். சுவாமிகள் வெறும் பக்தர்கள் மட்டும் கிடையாது, அவர் ஒரு மகா சித்தர். அவரோட பேனாவில இருந்து வர்ற வார்த்தைகள் அப்படியே பலிக்கும். ஒரு முறை ரயில்வே பாலம் கட்டுறப்போ சில பிரச்சனைகள் வந்தப்போ அவரோட அருளால அது சரியாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அவர் முக்தி அடைகிறனால அவரே முன்கூட்டியே சொல்லிட்டு தான் சமாதி ஆனாரு. திருவான்மியூர்ல இருக்கிற அவரோட சமாதிக்கு இன்னைக்கும் போய் பாருங்க.
அங்க ஒரு பவர்ஃபுல் வைப்ரேஷன் கண்டிப்பா ஃபீல் பண்ணுவீங்க. அவர் சொல்லி தந்த வாழ்க்கை பாடம். சுவாமிகள் எப்பவும் ஒன்று சொல்வாரு, யாரையும் நம்பாத, முருகனை மட்டும் நம்பு. அவர் கஷ்டப்பட்ட காலத்துல கூட ஒருபோதும் கலங்கல. பாம்பன் சுவாமிகள் ஒரு தமிழ் அறிஞர். 6666 பாடல்கள் படிச்சிருக்காரு. ஆனா இவ்வளவு பண்ணியும் அவர் தன்னை ஒரு சாதாரண முருக பக்தர்னு தான் சொல்லிக்கிட்டாரு. இந்த அடக்கம் தான் இன்னைக்கு வரைக்கும் அவரை ஒரு லெஜெண்டா வச்சிருக்கு. பாம்பன் சுவாமிகள் அன்னைக்கு சொன்னது ஒண்ணுதான், உன் நம்பிக்கை தான் உன் வாழ்க்கை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த பாம்பன் சுவாமிகள் மேல இருக்கிற பக்தியில ஒரு லைக் போடுங்க. உங்க வாழ்க்கையிலையும் ஏதாவது அதிசயம் நடந்திருக்கா? அதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.